வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை இன்று ஆரம்பம். தடை செய்யப்பட்ட பொருட்களை கொண்டு வந்தால் ஐந்து ஆண்டுகள் பரீட்சை தடை, ஆணையாளர் அறிவிப்பு. கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைகள் தொடர்பிலான அசௌகரியங்களை அறிவிக்க துரித இலக்கம், மாணவர்களுக்காக விசேட திட்டம். பட்டலந்த அறிக்கை தொடர்பான பாராளுமன்ற விவாதம் ஏப்ரல் பத்தாம் தேதி, ரணில் காலம் தாழ்த்திவிட்டார் என்கின்றார் அமைச்சர். தேசபந்து தென்னக்கோனை கைது செய்ய வேண்டாம், சிஐடிக்கு சென்ற அறிவிப்பால் பரபரப்பு. இசை கச்சேரியில் வன்முறை, ஆறு பேர் கைது. அர்ஜுனா எம்பி யூடியூப் ஊடாக பணம் சம்பாதிப்பதற்கு பாராளுமன்றத்தை பயன்படுத்த இடமளிக்காதீர்கள், மரிக்கார் எம்பி கோரிக்கை.
මේ අර්චුනා මන්ත්‍රීතුමා මේ ඊයේ පෙරේදා ඉස්ලාම් ආගම ගැනයි YouTube එකේ මොනිටයිසේෂන් වලින් ඩොලර් හම්බ කරන්න උණු උණු උණුවෙන් විකුණන්න පුළුවන් සබ්ජෙක්ට් දාගෙන මේ ආගම විවේචනය කරනවා. ඒ නිසා එතුමාට මොනිටයිසේෂන් වලින් ඩොලර් හොයන්න නම් එයාට TikTok එකේ හරි YouTube එකේ හරි ගිහිල්ලා ඕන තරම් දේවල් කරන්න පුළුවන්. ඕන නම් සංචාරක ඇමතිතුමාගෙන් ඔය මේ ටූරිසම් ඩෙස්ටිනේෂන් වල.
வடக்கின் கடற்தொழில் சமூகத்தை கருவறுத்து ஏப்பமிடுவதை அனுர அரசு நிறுத்த வேண்டும், அன்னராசா சீற்றம். சகல உள்ளூராட்சி மன்றங்களிலும் தமிழரசுக் கட்சி ஆட்சியை கைப்பற்றும் சுமந்திரன் நம்பிக்கை. வீட்டிலிருந்து சடலங்களாக மீட்கப்பட்ட தம்பதியர், நடந்தது என்ன? மட்டக்களப்பில் மீண்டும் மழை, போக்குவரத்து பாதிப்பு. கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை இன்று ஆரம்பமாகின்றது. கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கான வினாத்தாள்கள் பரீட்சை மத்திய நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று ஆரம்பமாகும் சாதாரணதர பரீட்சை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரையில் இடம்பெறவுள்ளது. இதேவேளை தடை செய்யப்பட்ட பொருட்களை பரீட்சை மத்திய நிலையத்திற்குள் கொண்டு வந்தால் ஐந்து ஆண்டுகள் பரீட்சை தடை விதிக்கப்படலாம் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்தார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். பரீட்சை எழுத தேவையான பேனா, பென்சில் போன்ற பொருட்களை நீங்கள் பரீட்சை மத்திய நிலையங்களுக்கு கொண்டு வரலாம் என்றும் வேறு எதையும் எடுத்து செல்ல முடியாது என்றும் தெரிவித்தார். தேவைப்பட்டால் தண்ணீர் குடிக்க ஒரு தண்ணீர் போத்தலை எடுத்து செல்லலாம், அதை தவிர நீங்கள் வேறு எதையும் எடுத்து வர தேவையில்லை என்றும் குறிப்பிட்டார். குறிப்பாக சில பொருட்களை எடுத்துச் செல்வது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்றும் தெரிவித்துள்ளார். மொபைல் போன்கள், ஸ்மார்ட் கைக்கடிகாரங்கள் மற்றும் மொபைல் போன்களுடன் பயன்படுத்தக்கூடிய எந்தவொரு தகவல் தொடர்பு மற்றும் மின்னணு சாதனங்களையும் பரீட்சை மத்திய நிலையங்களுக்குள் கொண்டுவரக்கூடாது என்றும் தெரிவித்தார். அவை முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. உங்களிடம் மொபைல் போன் அல்லது தொடர்புடைய தகவல் தொடர்பு சாதனம் இருந்தால் பரீட்சையின் போது அதற்கு எதிராக நாங்கள் கடுமையான நடவடிக்கை எடுப்போம். நாங்கள் சட்டத்திற்குள் செயல்படுகின்றோம். அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு பரீட்சைக்கு தடை விதிக்கக்கூடிய ஒரு குற்றமாக நாங்கள் அதை குறிப்பாக பரிசீலித்து வருகின்றோம் என்றும் அவர் தெரிவித்தார். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைகள் நடைபெறும் காலகட்டத்தில் எதிர்பாராத வானிலை காரணமாக ஏற்படக்கூடிய இடையூறுகளை தவிர்த்து பரீட்சை நடத்துவதற்கு அனர்த்த முகாமைத்துவ மையமும் பரீட்சை திணைக்களமும் விசேட கூட்டு திட்டத்தை செயல்படுத்த திட்டமிட்டுள்ளன. அதன்படி இந்த ஆண்டு பரீட்சை காலத்தில் பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கும் பரீட்சை கடமைகளில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகளுக்கும் ஏற்படக்கூடிய இடையூறுகளை தவிர்க்க அவசரகால பதில் ஒருங்கிணைப்பு பொறிமுறையை வலுப்படுத்த அனைத்து பங்குதாரர்களும் நிறைவேற்ற வேண்டிய பொறுப்புகளை இந்த கூட்டுத்திட்டம் கோடிட்டு காட்டியுள்ளது. பரீட்சை காலத்தில் ஏற்படக்கூடிய ஏதேனும் இடையூறுகளை நிர்வகிக்க பரீட்சைகள் திணைக்களம், முப்படைகள், போலீசார் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ள பிற அமைப்பினருடன் ஒருங்கிணைந்து அனர்த்த முகாமைத்துவ மையம் ஏற்கனவே தொடர்புடைய திணைக்களத்திற்கு தேவையான வழிகாட்டுதல்களை வழங்கியுள்ளது. அனர்த்தம் காரணமாக ஒரு மாணவர் பரீட்சை எழுத முடியாவிட்டால் அனர்த்த முகாமைத்துவ மையத்தின் அவசர தொலைபேசி எண் ஒன்று ஒன்று ஏழு அல்லது அனர்த்த முகாமைத்துவ மையத்தின் சிறப்பு கூட்டு அவசர நடவடிக்கை அறை எண்கள் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம் அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு பூஜ்ஜியம் ஒன்று மூன்று அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் மற்றும் பூஜ்ஜியம் ஏழு ஆறு மூன்று ஒன்று ஒன்று ஏழு ஒன்று ஒன்று ஏழு என்ற எண்களை அழைக்கலாம். மேலும் பரீட்சை திணைக்களத்தின் அவசர தொலைபேசி இலக்கமான ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்றை தொடர்பு கொண்டு தடைகளை விரைவில் அகற்றுவதற்கு தேவையான ஒருங்கிணைப்பு ஏற்படுத்த முடியும் என்று அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு அறிவுறுத்தியுள்ளது. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பான பாராளுமன்ற விவாதம் எதிர்வரும் ஏப்ரல் பத்தாம் தேதி ஆரம்பமாக உள்ளது. அறிக்கை தொடர்பான விவாதத்திற்காக எதிர்வரும் மே மாதத்தில் தினமொன்றை ஒதுக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற விவகாரங்கள் தொடர்பான தெரிவுக்குழு தெரிவித்துள்ளது. சர்ச்சைக்குரிய பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையானது சபை முதல்வர் பிமல் ரட்நாயக்கவினால் கடந்த பதினான்காம் தேதி சபையில் சமர்ப்பிக்கப்பட்டது. அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கைகளுக்காக குறித்த அறிக்கை சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கான பரிந்துரைகளை முன்வைப்பதற்காகவே ஜனாதிபதி குழு நியமிக்கப்படும் என்று அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.
பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தற்போது கதைப்பதற்கு காலம் தாமதமாகிவிட்டதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அறிக்கையின் அடிப்படையில் அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்கும் என்று அமைச்சர் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். வாக்குறுதி அளித்தபடி அரசாங்கம் அறிக்கையை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ததாகவும் ஏப்ரல் பத்து மற்றும் மே மாதங்களில் இரண்டு நாள் விவாதத்தை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த விவகாரம் தொடர்பாக ஒரு குழுவை நியமிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. அறிக்கையை சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு அனுப்புவோம் என்று அவர் கூறினார். பட்லந்த சம்பவம் குறித்து முழுவதும் அறிந்தவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என்றும் அல் ஜசீராவின் சமீபத்திய நேர்காணலில் கேள்வி எழுப்பும் வரையில் அவர் அதை பற்றி ஒருபோதும் பேசவில்லை என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இன்று இல்லை, கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக ரணில் இதை பற்றி பேசியிருக்கலாம். அல் ஜசீரா அதை பற்றி பேசும் வரையில் அவர் எதுவும் சொல்லவில்லை. ரணில் இப்போது மிகவும் காலம் தாழ்த்திவிட்டார் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். நாட்டில் அண்மையில் நடைபெற்ற வெலிகம பகுதி துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பில் கைது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் உள்ளிட்டவர்களை கைது செய்ய வேண்டாம் என்று அறிவிப்பு ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. சட்டமா அதிபர் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் முதற்கட்ட விசாரணைகள் முடியும் வரையில் முன்னாள் கொழும்பு குற்றப்பிரிவின் பொறுப்பதிகாரி உட்பட ஆறு சந்தேக நபர்களையும் கைது செய்ய வேண்டாம் என்று குற்றப்புலனாய்வுத்துறைக்கு அறிவுறுத்தலை வழங்கியுள்ளார். இந்நிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான பின்னர் அவர்களின் வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறு சட்டமா அதிபர் அறிவுறுத்தியுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெலிகம பகுதியில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக இடைநீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மற்றும் ஆறு சந்தேக நபர்களை கைது செய்ய மாத்தறை நீதவான் நீதிமன்றம் அண்மையில் உத்தரவு பிறப்பித்திருந்தமையும் தேசபந்து தென்னக்கோனின் மனைவியிடம் வாக்குமூலம் பெறப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையிலேயே தற்போது சட்டமா அதிபரால் இந்த அறிவிப்பை வழங்கியுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. திவுலன் கடவல பகுதியில் இசை நிகழ்ச்சியின் போது ஏற்பட்ட வன்முறை தொடர்பாக ஆறு சந்தேக நபர்களை மெதிரிகிரிய போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்கள் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். மார்ச் பதினான்காம் தேதி இரவு திவுலங்கடவல ஜனாதிபதி கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் விளம்பரப்படுத்தப்பட்ட இரண்டு பாடகர்கள் தங்கள் நிகழ்ச்சிகளுக்கு வர தவறியதை அடுத்து அமைதியின்மை ஏற்பட்டது. இதனால் விரக்தியடைந்த பார்வையாளர்கள் வன்முறையில் ஈடுபட்டதால் இசைக்கருவிகள் மற்றும் இருக்கை ஏற்பாடுகள் உட்பட சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டது. சம்பவத்தில் தொடர்புடைய மீதமுள்ள சந்தேக நபர்களை கண்டுபிடித்து கைது செய்ய ஐந்து சிறப்பு குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்றன. வீடு ஒன்றிலிருந்து கணவன் மற்றும் மனைவி ஆகிய இருவரும் சடலங்களாக மீட்கப்பட்ட சம்பவம் பொகவந்தலாவை தெரேசியா தோட்டப்பகுதியில் பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. குறித்த வீட்டில் இருந்து துர்நாற்றம் வீசியதை அடுத்து அந்த பகுதி மக்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்தனர். இந்நிலையில் குறித்த வீட்டில் இரண்டு சடலங்கள் காணப்பட்டதுடன் அவற்றின் அருகில் நஞ்சு போத்தல் ஒன்றும் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதேவேளை சடலமாக மீட்கப்பட்ட பெண் சிறிது காலம் கொழும்பு பகுதியில் கூலி தொழில் செய்து வந்ததாகவும் கொழும்பிலிருந்து தனது வீட்டுக்கு வருகை தந்து நான்கு நாட்கள் கடந்துள்ளதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
இந்நிலையில் குறித்த மரணம் தொடர்பில் சந்தேகம் எழுந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இருவரின் சடலங்களும் சட்ட வைத்திய அதிகாரியின் பிரேத பரிசோதனைக்காக டிக்கோயா கிளங்கன் ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பொகவந்தலாவ போலீசார் முன்னெடுத்துள்ளனர். கொழும்பு துறைமுகத்தின் தெற்கு இறங்குதுறையில் இருந்து கொலன்னாவ களஞ்சியசாலைக்கு எரிபொருளை விநியோகிக்கும் நிலத்தடி குழாயில் ஏற்பட்டுள்ள கசிவை சரி செய்வதற்கு இரண்டு நாட்களுக்கும் அதிக நாட்கள் தேவைப்படும் என்று கனியவள கூட்டுத்தாபனத்தின் தலைவர் டி ஏ ராஜகருணா தெரிவித்துள்ளார். கொழும்பு துறைமுகத்தின் தெற்கு இறங்குதுறையில் இருந்து கொலன்னாவ களஞ்சியசாலைக்கு எரிபொருளை விநியோகிக்கும் இரண்டு நிலத்தடி குழாய்களில் ஒன்று நேற்று முன்தினம் இரவு கசிவு ஏற்பட்டது. முத்துராஜவல முனையத்தில் தரையிறக்கப்பட்ட குறித்த குழாயினூடாக பதினான்காயிரம் மெட்ரிக் டன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோல் விநியோகிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக நூறு மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய ஒன்றிணைந்த தொழிற்சங்க கூட்டமைப்பின் ஊடக பேச்சாளர் ஆனந்த பாலித தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த சம்பவம் காரணமாக பெட்ரோல் தட்டுப்பாடு ஏற்படாது என்றும் இலங்கை சுதந்திர தொழிற்சங்கத்தின் தலைவர் ஜகத் விஜயகுணவர்தன குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அனுர அரசாங்கமும் வடக்கின் ஆளுநரும் வடக்கின் கடற்தொழில் சமூகத்தினரை கருவறுத்து ஏப்பமிடும் செயற்பாட்டை முன்னெடுப்பதாக வடக்கின் கடற்தொழிலாளர் அமைப்பு பிரதிநிதி அன்னலிங்கம் மலராசா சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்று யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
இல்ல, இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை தொடர்பாக வடக்கு கடற்றொழில் சமூகத்தினுடைய தெளிவான நிலப்பாடு, இலங்கை கடற்பரப்புக்குள் இழுவை மடியோடு இந்திய மீனவர்கள் வருவதை நிறுத்த வேண்டும். இதற்கு இரண்டு அரசாங்கங்களும் நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் இலங்கை அரசாங்கத்தினுடைய அமைச்சர் ஊடகத்துக்கு கருத்து வழங்குகின்றார், இந்திய மீனவர்கள் வருகையை கட்டுப்படுத்துவோம், அதற்குரிய தீர்வை பெறுவோம் என்று. ஆனால் பத்தாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடந்த அதிகாரிகள் மட்ட கூட்டுக்குழுவுக்கு பிற்பாடு இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மூன்றாம் மாதம் பதினாறாம் தேதி. அப்ப இந்த மூன்று மாசங்கள்ல என்ன ராஜதந்திர நடவடிக்கை நீங்க எடுத்த? நீங்கள் வெறுமனவே ஊடகத்துக்கு கதை சொல்வது மட்டும் இல்லை, இது தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கணும். இலங்கை இந்திய கடலோர காவல்படை இணைஞ்சு கடலிலே ரோந்து நடவடிக்கை நடைபெற்றால் இந்த மீனவர்களின் வருகையை கட்டுப்படுத்தலாம், எங்களுடைய கடலையும் சூழலையும் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். கச்சதீவு என்பது ஒரு யாத்திரை தளம். அதிலே இலங்கை இந்திய மீனவர்களுடைய அல்லது இலங்கை இந்திய மக்களுடைய உறவு மேம்பட வேண்டும், அவர்களுக்குரிய இணக்கம் பெற வேண்டும். ஆனால் அதில் மீனவர்களுடைய பிரச்சினைக்கு எந்த தீர்வும் கச்சதீவிலே எட்ட முடியாது என்பதும், அது இரண்டு நாட்டு அரசாங்கம், அதிகாரிகள், மீனவர்கள் இணைந்துதான் அதனை மேற்கொள்ள வேண்டும். வெறுமனவே அமைச்சர் கடந்த மூன்று மாதங்களாக வாயிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய அதாவது ராஜதந்திர நடவடிக்கையோ சட்ட ரீதியான நடவடிக்கையோ எதுவுமே எடுக்கவில்லை என்பதுதான் எங்களுடைய நிலப்பாடு. நாங்கள் இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சினை தீர வேண்டும், தீர்க்கப்பட வேண்டும். எங்களுடைய சமூகம் பாதிப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற செய்தியிலேயே நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம்.
ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரையில் சிறந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்துள்ளார்கள், இன்றும் இருக்கின்றார்கள். எவரும் தமது பிரபல்யத்திற்காக பிற மதங்களை விமர்சிக்கவில்லை. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா யூடியூப் ஊடாக டொலர் உழைப்பதற்காக சுட சுட காணொலிகளை பதிவிடுவதற்காக பிற மதங்களை விமர்சித்துக் கொண்டிருக்கின்றார். அதற்கு பாராளுமன்றத்தை பயன்படுத்துகின்றார். இவ்வாறானவர்களுக்கு உரையாற்ற இடமளிக்காதீர்கள் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் சபையில் வலியுறுத்தினார். பாராளுமன்றத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் மற்றும் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி அமைச்சு மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் இதனை குறிப்பிட்டார். பாராளுமன்ற உறுப்பினர் ராம்நாதன் அர்ஜுனா இஸ்லாமிய மதத்தை பற்றி குறிப்பிட்டு விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். பன்னிரண்டு வயதுடைய முஸ்லிம் சிறுமிகள் எங்கு திருமணம் செய்து கொண்டுள்ளார்கள் என்பதை அவரால் நிரூபிக்க முடியுமா? தேச வளமை சட்டம் தொடர்பில் நாங்கள் பேசுவதில்லை. ஆகவே மதங்கள் தொடர்பில் விமர்சனங்களை முன்வைக்கும் போது அதனை சாட்சிகளூடாக அவர் நிரூபிக்க வேண்டும். முஸ்லிம் பெண்கள் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படுவதாக அர்ஜுனா குறிப்பிடுகின்றார். இஸ்லாமிய மதத்தில் பெண்களுக்கு கௌரவமான உயரிய அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே தெரியாத விடயங்களை பற்றி பேசுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவிற்கு டிக்டாக், யூடியூப் ஊடாக டொலர் உழைக்க வேண்டுமாயின் அதற்கு பல வழிகள் உண்டு. சுற்றுலாத்துறை அமைச்சில் ஏதேனும் வாய்ப்பினை பெற்றுக்கொண்டு யூடியூப் காணொலிகளை பதிவிடலாம். அவருக்கு அனுமதி வழங்குமாறு அமைச்சரிடம் கேட்டுக்கொள்கின்றேன். இதனை விடுத்து பாராளுமன்றத்திற்கு வந்து மதங்களை விமர்சித்துக் கொண்டிருக்க வேண்டாம். மக்கள் விடுதலை எந்த மதத்தையும் மதிப்பதில்லை. ஆகவே அர்ஜுனா எவரின் தைரியத்தில் பேசுகின்றார் என்பது தெரியவில்லை. மதத்தின் அடிப்படை கோட்பாட்டை மாற்றியமைக்கும் உரிமை அரசியல்வாதிகளுக்கு கிடையாது. ஆகவே பாராளுமன்றத்தில் அனாவசியமாக செயல்படுகின்றவர்களுக்கு உரையாற்ற அனுமதி வழங்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றேன் என்றும் தெரிவித்தார். இலங்கை தமிழரசுக் கட்சி போட்டியிடுகின்ற சகல உள்ளூராட்சி சபைகளிலும் ஆட்சியை கைப்பற்றும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
முல்லைத்தீவு மாவட்டத்திலே நாங்கள் போட்டியிடுகிற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நியமனங்கள் சம்பந்தமாக தற்போது கடந்த இரண்டு மணி நேரமாக கூட்டம் நடைபெற்று முடிவடைந்திருக்கிறது. பெரும்பாலும் வேட்பாளர்கள் சம்பந்தமான முடிவுகள் எழுதப்பட்டிருக்கின்றன. சில சில இடங்களிலே இருந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டிருக்கின்றன. ஆகையினாலே வெகு விரைவிலே அடுத்த வாரம் நாங்கள் வேட்புமனு தாக்கல் செய்வோம். சகல உள்ளூராட்சி மன்றங்களிலேயும் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சியை பிடிக்கும் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. நன்றி.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் நேற்று காலை தொடக்கம் மழை பெய்து வருவதன் காரணமாக தாழ்நில பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் மக்களின் இயல்பு வாழ்க்கையும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன் பெய்த மழை காரணமாக வாழைச்சேனை, கிரான், செங்கலடி, வெல்லாவெளி போன்ற தாழ்நில பகுதிகளில் மழைநீர் காணப்பட்ட போதிலும் நேற்று பெய்த மழை காரணமாக தாழ்நில பிரதேசங்களின் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கிரான், வாகரை, செங்கலடி போன்ற பகுதிகளில் மக்கள் போக்குவரத்து செய்கின்ற பிரதான பாதைகளூடாக வெள்ள நீர் தேங்கி காணப்படுவதால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் கிரான் பகுதியில் கோரக்கல்லி மாடு, புலிபாய்ந்தகல் போன்ற பகுதிகளைச் சேர்ந்த அங்குள்ள மக்கள் இதனால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் போக்குவரத்து சிக்கலும் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் இராணுவத்தினரின் உதவியுடன் பிரதேச செயலகத்தினால் படகு சேவைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த பகுதியில் பல ஏக்கர் காணிகளில் தற்போது சிறுபோக வேளாண்மை செய்கை ஆரம்பிக்கப்பட்ட பின்னணியில் பெய்து வருகின்ற மழை காரணமாக மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.